மகளிர் விடியல் பயணம், மகளிர் விடியல் பயணம் இந்த தலைப்பில் ஒரு பேருந்தில் அந்த ஹெட்போர்டு என்று சொல்கிறோமே, பெயர் பலகை, அதில் வைத்திருந்தார்கள். அது டிஜிட்டல் தான். இது புதியதாக இருக்கிறதே என்று தெரிந்து கொள்ள அங்கே இருக்க இருக்கக்கூடிய கண்காண் கண்காணிப்பாளர் அவரிடம் அணுகி என்னவென்று கேட்டேன். இது விடியல் காலையில் இருந்து இரவு வரை பெண்களுக்கு இலவச பயணம். அதுதான் இந்த விதமாக அவர்கள் பெயர் வைத்து எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி ஒரு பெயரை அவர்கள் வைத்துள்ளார்கள். தமிழக அரசு போக்குவரத்து கழகம் அல்ல அதனுடைய இயக்குநராக இருக்கலாம், அல்லது அந்த போக்குவரத்து துறை அமைச்சராகவும் இருக்கலாம். அவர்களுடைய ஒப்புதல் இல்லாமல் இப்படி அவர்கள் செய்ய மாட்டார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். விடியல் மகளிர் என்றுதான் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார்கள். விடியல் மகளிர் பேருந்து நன்றாகத்தான் இருக்கிறது. தமிழக அரசு எத்தனையோ நல்ல திட்டங்களை அறிவித்தாலும் இந்த எதிர்க்கட்சிக்காரர்கள் அவர்கள் விம விமர்சனம் செய்துவார் செய்வார்கள். அது சரிதான். அவருடைய வேலையை விமர்சனம் செய்வதுதான் எல்லா கட்சியுமே. ஆனால் பலன் பெறுவது பொதுமக்கள். எல்லா பெண்களுமே அவர்கள் இலவசமாக இந்த சென்னை மாநகராட்சியில் அவர்கள் வேண்டிய இடங்களுக்கு சென்று வருகிறார்கள் என்பது ஒரு நல்ல விஷயம்தானே. விடியல் பயணம், விடியல் மகளிர் பயணம் என்பதுதான். எனவே நண்பர்களே, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். இப்பொழுது இது அகரம், அகரம் ஜங்ஷன், பெரம்பூர், பெரியார் நகர், கொளத்தூர், திருவிக்கா நகர், அந்த ஒரு சந்திப்பு இடத்தில் தான் நான் நின்று கொண்டு பேசி வருகிறேன். விடியல் மகளிர் பயணம் என்ற தலைப்பு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.